இன்றைய தியானம். ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்தபொழுது, கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். எட்டாம் வசனம். நீங்கள் போய் பிள்ளையை குறித்து திட்டமாய் விசாரியுங்கள். நீங்கள் அதை கண்ட பின்பு நானும் வந்து அதை பணிந்து கொள்ளும்படி எனக்கு அறிவியுங்கள் என்று சொல்லி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பினான். பதினோராம் வசனம். அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். மத்தேயு ரெண்டு ஒன்று இரண்டு எட்டு பதினொன்று ஆகிய வசனங்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? Wish you happy Christmas. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் வாழ்த்துக்களை உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருஷம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் நாளை நினைவு கூறும்படிக்கு கர்த்தர் நமக்கு ஆயுசு நாளை கூட்டி கொடுத்தாரே, அதற்காக கர்த்தருக்கு முழு உள்ளத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு நன்றி சொல்லி இந்த நாளிலே நம்ம வாசிச்ச இந்த வசனங்களிலிருந்து ஒரு வார்த்தையை தியானித்து அவரை பணிந்து கொள்ள நம்ம ஆலயத்துக்கு கடந்து போக போகிறோம். உலகம் முழுவதிலும் இருக்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் கிறிஸ்து பிறப்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க எல்லாரும் குடும்பமா Church உக்கு போக போறீங்க. நம்ம எல்லாரும் Church உக்கு போயிட்டு இயேசு கிறிஸ்து பரலோகத்தை விட்டு பூமிக்கு வந்து நமக்காக பிறந்ததை நினைவு கூர்ந்து அவரை துதிக்க போகிறோம், ஆராதிக்க போகிறோம், அவருக்கென்று நம்ம கொடுக்க போகிறோம். நம்மையே முழுவதுமாக அர்ப்பணித்து ஆண்டவருடைய பிறப்பின் நாளுக்குரிய வார்த்தைகளை தியானித்து சந்தோஷமா நம்ம திரும்பி வரப்போறோம். அதுக்கு முன்னால இன்றைக்கு நம்ம எல்லாரும் தியானிக்க போகிற ஒரே ஒரு வார்த்தை தான் எனக்கு ஆண்டவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை. இந்த நாள்ல நாம யார பணிந்து கொள்ள போகிறோம்? நம்ம சபைக்கு போறோம். சபைக்கு போகும் பொழுது இந்த கிறிஸ்துமஸ் நாளில இங்க வாசிச்ச வசனத்துல மத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல, எட்டாம் வசனத்துல, பதினோராம் வசனத்துல ஒரு காரியத்தை நம்ம வாசிச்சோம். பிரியமானவர்களே, தயவு செய்து அதை எடுத்து வாசிங்க. மத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல அவரை பணிந்து கொள்ள வந்தோம் அப்படின்னு சாஸ்திரிகள் சொல்றாங்க. எட்டாம் வசனத்துல நானும் வந்து அதை பணிந்து கொள்ளும்படி எனக்கு சொல்லுங்கன்னு சொல்றான். இது ஏரோது சொல்றது.
நீங்கள் போய் பிள்ளையை குறித்து திட்டமாய் விசாரியுங்கள், நீங்கள் அதை கண்ட பின்பு நானும் வருவேன், வந்து அதை பணிந்து கொள்வேன். பதினோராம் வசனத்துல அவர்கள், அதாவது சாஸ்திரிகள், அந்த வீட்டுக்குள்ளே பிரவேசிச்சிட்டாங்க. பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டார்கள். அப்போ இந்த நாளில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பின் நாளில நமக்கு ஒரு காரியத்தை சொல்லிக் கொள்ள விரும்புகிறார். நாம யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவரை போய் பணிந்து கொள்ள போகிறோம், பணிந்து கொள்ள போகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, எல்லாரும் குடும்பமாக கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து சென்று அவரை பணிந்து கொள்ள போகிறோம். அவரை பணிந்து கொள்ளும்படி, அவரை பணிந்து கொண்டார்களே அந்த மூன்று சாஸ்திரிகள், அதுபோல நம்ம எல்லாரும் குடும்பமாக போய் பணிந்து கொண்டு அவரை ஆராதனை செய்ய போகிறோம். அப்ப இந்த மூணு வசனத்திலையும் ஒரு வார்த்தை, பணிந்து கொள்ள வந்தோம், பணிந்து கொள்ளும்படி, பணிந்து கொண்டு. கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்ப நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நம்ம எல்லாரும் கடந்து சென்று பணிந்து குனிந்து முழங்கால் படியிட்டு அவரை ஆராதனை செய்வதற்காகத்தான் இந்த நாளில் நமக்கு கர்த்தர் கிருபையாய் ஆயுசு நாளை கூட்டி கொடுத்திருக்கிறார். போய் பணிந்து குனிந்து முழங்காற்படியிட்டு ஆராதனை செய்ய போறோம். இந்த ஒரு வார்த்தை தான் கர்த்தர் உங்களுக்கு சொல்ல சொன்னார். நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார்? பணிந்து கொள்ளப்பட்டவர். பணிந்து கொள்ளப்பட வேண்டியவர் ஒருவர் யாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை தவிர வேற யாரையும் நாம பணிந்து கொள்ள கூடாது பிரியமானவர்களே. அப்ப நம்மளை எதுக்காக இயேசு கிறிஸ்து சிருஷ்டித்தார்னா அவரை பணிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தை முடிச்சுட்டு கீழே இறங்கி வராரு. மத்தேயு எட்டாம் அதிகாரத்துல நீங்க ரெண்டு மூன்று வசனத்தை வாசித்து பாருங்கள். அப்பொழுது ஒரு குஷ்டரோகி இயேசு கிட்ட வரான். வந்து, அவன் யாரு? அவன் குஷ்டரோகி. அவன் வர்றான், வந்து அவரை பணிந்து. அவனுக்கு எப்படிங்க தெரியும்? அந்த ஞானத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அவர் கர்த்தர், அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பணிந்து கொள்ளப்படத்தக்கவர், பணிந்து கொள்ளப்பட வேண்டியவர். அவர் மட்டும்தான் அறிஞ்சு வந்தான். அவரை பணிந்து, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் அப்படின்னா. இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். இந்த காலையிலே கர்த்தருடைய ஆராதனைக்கு கடந்து சென்று கிறிஸ்துமஸ் ஆராதனையிலே பங்கு பெற போகிற சகோதரனே சகோதரியே, ஒரு குஷ்டரோகிக்கு அந்த ஞானத்தை கர்த்தர் கொடுத்திருந்தார். அவர் பணிந்து கொள்ளப்படத்தக்கவர். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளில் நம்ம போய் ஆண்டவரை பணிந்து குனிந்து ஆராதனை செய்யும் பொழுது, ஆண்டவரையே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் கூடும், என்னையும் என் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, உளையான சேற்றிலிருந்து, விக்கிரக ஆராதனையிலிருந்து எங்களை சுத்தமாக்க உம்மால் கூடும் சொல்லி பணிந்து கொள்வோம். கர்த்தர் நம்மை பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் மற்ற எல்லா காரியங்களிலிருந்தும் நீங்களாக்கி விடுவித்து ரட்சித்து அவரையே பணிந்து கொள்ள வைப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார், பாடுபட்டார், மரிச்சார், அடக்கம் பண்ணார், மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பிட்டார். அப்போ ஒரு சம்பவம் நடக்குது. மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை படிங்க. அவர்கள் அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க போகிற போது இயேசு தாமே அவர்களுக்கு எதிர்பட்டு வாழ்க என்றார். அவர்கள் கிட்ட வந்து அவர் பாதங்களை தழுவி அவரை பணிந்து கொண்டார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலை குறித்து செய்தியை சொல்ல மகதலேனா மரியாள், மற்ற மரியாள் அவங்க ஓடி போய் அதை சொல்ல போகும்போது இயேசு அவர்களுக்கு எதிர்பட்டார். அந்த ஸ்திரீகளுக்கு எதிர்பட்டு வாழ்க அப்படின்னு வாழ்த்துறார். அவங்க என்ன செஞ்சாங்களாம்? கிட்ட வராங்க, பாதங்களை தழுவுறாங்க, இயேசுவை பணிந்து கொண்டார்கள். இந்த கிறிஸ்து பிறப்பின் நாளிலே நீங்க இயேசுவை தேடி வரும்பொழுது அவர் அவருடைய அன்பான வார்த்தையால், பாசமான வார்த்தையால் உங்களை வாழ்த்துகிறத அவரை பணிந்து கொள்ளும் பொழுது உங்க செவிகள் கேட்கும். ஆண்டவரே, இன்னைக்கு நாங்க குடும்பமா உங்களை பணிந்து கொள்ள வரப்போறோம், எங்களை சுத்தமாக்குங்க, எங்களை நீங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபிக்கலாமா? பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். தகப்பனே, நாங்கள் பணிந்து கொள்ள, தேவகுமாரனாகிய இயேசுவை உம்மை பணிந்து கொள்ள, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிற எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பணிந்து கொள்ள குடும்பமாக நாங்கள் ஆலயத்துக்கு வரும்பொழுது கர்த்தாவே, வியாதியினாலும் பாவத்தினாலும் சாபத்தினாலும் கட்டுண்ட யாரா இருந்தாலும் கர்த்தர் நீர் அவர்களை விடுவிப்பீராக. விடுவிக்கிற என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உம்மை பணிந்து கொள்ள வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளின் குடும்பங்களையும் வாழ்க என்று வாழ்த்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. வாழ்நாளெல்லாம் சாபத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், நானும் என் குடும்பமும் சபிக்கப்பட்டது போல காணப்படுகிறோம்னு சொல்லி கண்ணீரோடு ஜெபிப்பார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த கிறிஸ்து பிறப்பின் நாளிலே அவர்களை கர்த்தர் நீர் ஆண்டவரை ஆசீர்வதிக்க வேணுமாய் ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிக்க வேணுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதம் அவர்கள் சிரசிலே தங்கட்டும். உலகம் முழுவதிலும், இந்திய தேசத்திலே, தமிழகத்திலே ஆண்டவரே, எங்கள் மாவட்டங்களிலே ஊழியத்தை நிறைவேற்றப் போகிற ஊழியர்கள் வாயிலே கர்த்தர் நீர் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை எடுத்து சொல்லும் பொழுது சபையார் மத்தியில் அந்த வார்த்தைகளை ஆம் என்றும் ஆமென் என்றும் அப்படியே நிறைவேற்றுவீராக. எந்த இடத்திலும் சத்ரு உள் புகாதபடிக்கு ஆராதனைகளை கர்த்தர் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.